I P L fans அனைவருக்கும் ஒரு புதிய பரிமாணத்தில், அதாவது அஸ்ட்ராலஜி ப்ரெடிக்ஷன், மேட்ச் ப்ரெடிக்ஷனை வந்துட்டு நம்ம பீம் எலி வந்துட்டு கணிச்சு சொல்லிடுவாங்க. கிட்டத்தட்ட நூறு சதவீதம் பர்ஃபெக்டாக இருக்கும்னு சொல்லப்படுகிறது. ஏன்னா அதாவது நம்ம மனிதர்கள் தோன்றதுக்கு முன்னாடியே மூவாயிரம் ஆண்டு காலங்களுக்கு முன்னாடியே எலி தோன்றிவிட்டது. அதுக்கு வந்துட்டு அந்த நுண்ணறிவு சக்தி, சேம் டைம் பார்த்தீங்கன்னா அந்த புற்றுநோய் இருக்குது பார்த்தீங்களா, அது அந்த எலிக்கு வந்துட்டு ஏற்படாதாமா. அந்த புற்றுநோய் வந்துருச்சுன்னா எந்த ஒரு மனிதனையும் காப்பாற்ற முடியாது. ஆனால் எலியே அதை ரெக்கவர் பண்ணிக்கிறமாங்க. அந்த அளவுக்கு அதுக்கு சக்தி இருக்குது. ஓகேவா? இந்த நிலையில் அதெல்லாம் கால்குலேட் பண்ணி சில செல்களை அமைச்சு இந்த எலிக்கு வந்துட்டு சில சிஸ்டங்களை ஆட் பண்ணியிருக்காங்க. புதிய பரிமாணத்தில் இவன் வந்துட்டு டெஃபினட்டாக சொல்லிடுவாங்க. இந்த எலியை வந்துட்டு பீம்னு சொல்லப்படுகிறது. டெஃபினட்டாக இந்த பீம் எலி வந்துட்டு யார் ஜெயிக்க போகிறாங்க, நாளைக்கு வந்துட்டு ஜிடியும் சிஎஸ்கேவும் மோதுறாங்க இல்லையா, ஒரு புதிய பரிமாணம். ஓகேவா? உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இவன் எந்த பக்கம் திரும்புகிறானோ, இந்த எலிப்பைக்கு எந்த பக்கம் திரும்புதோ அந்த டீம் வந்துட்டு ஜெயிச்சிருவாங்க. அதாவது ரெண்டு கேப்டன் ரைட் லெஃப்ட் இருப்பாங்க. இவன் யோசிப்பாங்க, யோசிச்சு எந்த சைடு டேர்ன் பண்ணி திரும்புகிறானோ அந்த டீம் வந்துட்டு வின் பண்ணிடுவாங்க. அதுதான் வந்துட்டு ப்ரெடிக்ஷன். ஈஸியாக கணிச்சிடலாம். அதாவது இவன் எப்படி திரும்புறான்னா சும்மா கோருக்கு மாறாலாம் திரும்ப மாட்டான். நம்ம வந்துட்டு ரெண்டு கேப்டன்கள், நாளைக்கு ருத்ராஜ் கெய்க்வாட் அண்டு கில்லு, இவங்க கேப்டன் ஜாதகத்தை கொடுத்துடணும். மேலும் ரெண்டு டீம் பிளேயர்கள் இருக்காங்க இல்லையா, பதினோரு பதினோரு பிளேயர்கள், அவங்க ஜாதகத்தையும் சப்மிட் பண்ணிட்டோம்னா இவன் தெளிவாக வந்துட்டு யூட்டர்ன் எடுத்துருவாங்க. எந்த கேப்டன் பக்கம் திரும்புகிறானோ இந்த பீம் சொல்கிறது பக்காவாக அரங்கேறி விடும் என்றே சொல்லிடலாம். அந்த டீம் ஜெயிச்சிடும். ஓகேங்க, இப்போ டயத்தை வேஸ்ட் பண்ணாமல் டைரெக்டாக வந்துட்டு நம்ம பீம் எலி என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம், எப்படி ப்ரெடிக்ஷன் கணிக்கிறான்னு பார்க்கலாம். ஏகப்பட்ட சிஸ்டம் மூலம் செதுக்கியிருக்காங்க. மேலும் வந்துட்டு இவர் கணேசரோட வாகனங்க. இந்த எலிப்பைக்கு கரெக்டாக கணிச்சிருமான்னு எனக்கே இது ஒரு புதுசு தான். நீங்களும் பாருங்கள். அதாவது இவன் எந்த பக்கம் திரும்ப போகிறான், யார் வந்துட்டு அதாவது ஜிடியா சிஎஸ்கேவா, செவ்வாய்க்கிழமை வந்துட்டு யார் ஜெயிக்க போகிறாங்க, ஒரு சரியான அனுகூலத்தை கொடுக்குறானா, நம்ம சிஎஸ்கே பக்கம் திரும்புறானான்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். நானும் உங்களை மாதிரி தாங்க புதுசாக பார்க்க போகிறேன். எனக்கு ஆர்வமாக இருக்குது. பார்த்துட்டு இந்த வீடியோ கம்ப்ளீட் ஆகும். வீடியோ அனைவருக்குமே ஷேர் பண்ணுங்கள். புதிய பரிமாணத்தில் டெக்னாலஜி சிஸ்டம் மூலம் நம்ம இந்த ப்ரெடிக்ஷனை இனி ஒவ்வொரு மேட்ச்லையும் வந்துட்டு இந்த பீம் எலி வந்துருவாங்க, கரெக்டாக கணிச்சு சொல்லிடுவான். பட் நாளைக்கு மேட்ச் வந்துட்டு பர்ஃபெக்டாக இவனோட ப்ரெடிக்ஷன் இருக்கிறதா என்று வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? ஐபிஎல் ஃபேன்ஸ் அனைவருமே சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்காண்டி தான் இந்த புதிய பரிமாணத்தில் இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்திருக்கோம் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க.